Viewers, welcome to Tamil Siddha Cure channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம பதிவில் இயற்கை பானத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு வந்து டீடாக்சிஃபிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு டீயை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அதுக்கு பேர் டீடாக்ஸி டீ. அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம் அல்லது சோம்பு, அப்புறம் வந்து கருஞ்சீரகம், ஓமம், இதை வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிள் வந்து 10 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முந்தின நாளையே தண்ணியில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக வடிகட்டி தினமும் காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டமக்கில் இதை குடிச்சுவாங்க. குடிச்சிட்டு ஒரு வாரம் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல உள்ள அதாவது டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி வயிறு வழியாக அது நல்லா வெளியேற்றி மலச்சிக்கலை குறைச்சி மலச்சிக்கல் வரவே வராது. நல்ல உடம்பு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். தைராய்டு பிரச்சனை சரியாகும். உடம்புக்கு வந்து எந்த விதமான நோய் தொற்று உடம்புல நெருங்கவே செய்யாது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுல பெல்லி ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய பெரிய வயிறாக இருக்கும் இல்லையா, தொப்பைன்னு சொல்லுவோம், அது வந்து குறையும், நல்லாவே குறையும். பிபி வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிடும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. அதனால் இதை தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு தீர்வு அடையலாம்.